எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவிக்கு அன்னைக்கு பயங்கர பிரச்சனை வந்துருச்சு. என்ன பிரச்சனைனா, அவங்க வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் நீ சும்மா தானே இருக்கிற, இதை ஏன் செய்யலை, நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிற, இதை ஏன் செய்யலை, அதை ஏன் செய்யலைன்னு ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே அந்த அம்மா சொன்னாங்க, சரி நான் வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன், சரி ஒரு நாள் நீங்கள் என்ன செய்யுங்க, வீட்டில் சும்மா இருங்க, நான் வந்து உங்கள் ஆஃபீஸில் போய் உங்கள் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க. இவரும் கோவத்தில், சரி சரி நீ போய் ஆஃபீஸ் வேலையை எப்படி பார்க்குறேன்னு பார்க்குறேன், நான் பாரு வீட்டை எப்படி பார்க்குறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீம்பில் இவரும் சொல்லிட்டார். சரின்னா அடுத்த நாள் அக்ரிமெண்ட்டு படி இந்த அம்மா என்ன செய்யணும், ஆஃபீஸ்க்கு போகணும், அவங்க வீட்டுக்காரு வீட்டில் இருந்து வீட்டில் உள்ள வேலையெல்லாம் பார்க்கணும். வேலைன்னா சும்மா இருக்கிறேன்னு சொன்னார்ல, அதெல்லாம் பார்க்கணும். பார்த்தா இந்த அம்மா ஆஃபீஸுக்கு எந்திரிச்சு அன்னைக்கு ஃபுல்லாக ரெண்டு பேர்த்தோட வேலையும் மாற்றி செய்யணும். இவர் தான் சமையல் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு எடுத்து கொடுத்து, பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்து, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டு, அடுத்து வீட்டில் உள்ள அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி எல்லாம் இந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யணும். இந்த அம்மா ஆஃபீஸில் போய் இவரோட வேலையை, இவர் ரூமெல்லாம் கண்ணாப்பின்னான்னு கிடக்கிறதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள் சாயங்காலம் இந்த அம்மா ஆஃபீஸை விட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தால் வீடு கப் சிப்புன்னு ஒரு பின் ட்ராப் சைலன்ஸ், ஒரு சின்ன சத்தம் கூட கேட்கல. எல்லாம் அமைதியாக, ஆள் இருக்காங்களா இல்லையானே தெரில. ரொம்ப ஆச்சரியத்தோடு இந்த அம்மா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வீட்டுக்குள்ளே வந்து அவருக்கு ஒரே கெத்தாக அவர் என்ன சொல்கிறாரு, பாத்தியா என்னமோ பெருசாக வீம்பு பேசினேன், வீட்டை பற்றியா நான் எப்படி வச்சுருக்கிறேன்ட்டு என்னமோ பெருசாக வீம்பு பேசினியே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. பிள்ளைங்களெல்லாம் பார்த்தியா சாப்பிட வச்சு நேரத்துக்கு படுக்க வச்சுட்டேன், ஆனால் இந்த ஒரு பையன் மட்டும் சொன்ன பேச்சு கேட்காம வெளியே வெளியே ஓடுறான், அவனை இழுத்து உள்ளே பூட்டி கதவை வெளியே சாத்திவிட்டேன், அந்த பயலை மட்டும் என்னன்னு கேளுன்னு உள்ளே போய் பார்த்தா இந்த அம்மா தலையிலே அடிச்சுக்கிறாங்க. ஐயோ அது வந்து நம்ம வீட்டு புள்ள இல்லையா, அது பக்கத்து வீட்டு புள்ள, அதை பிடிச்சி இழுத்து படுக்க வச்சா அது என்ன செய்யும்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க செய்கிற வேலையை குறை செஞ்சுக்கிட்டு நீ என்ன அப்படி செய்கிற, நீ என்ன இப்படி செய்கிற, நானா எப்படி தெரியுமா செய்வேன், அதாவது குறை சொல்கிறதுங்கிறது வந்து நல்லா செய்யுங்கன்னு சொல்லலாம். அதை விட்டுவிட்டு நானா எப்படி தெரியுமா, உன்னைய விட நான் நல்லா செய்வேன் அப்படிங்கிற அந்த திறமை இருந்தாலும் நம்ம அதில் கொஞ்சம் ஒரு அடக்கமாக இருக்கணும். ஏன்னா இவரும் செஞ்சார், இருந்தாலும் அதுலேயும் ஒரு மெயினான விஷயத்தில் மாட்டிக்கிட்டார் பார்த்தீங்களா. தாம் புள்ள எது பக்கத்து வீட்டு புள்ள எதுன்னு கூட தெரியாத அளவுக்கு. அந்த மாதிரி நம்ம மாட்டிக்காம மற்றவங்களுடைய உழைப்பை மதிச்சோம்னா நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறலாம், மற்றவங்களும் முன்னேறுவாங்க, நம்மளால் மற்றவங்களுக்கும் பலன் கிடைக்கும். அதனால நானு நானுங்கிறத விட்டுட்டு நம்ம அப்படின்னு மற்றவங்களுடைய உழைப்பை நம்ம மதிக்க கற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல நிலைக்கு வரலாம். எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.